நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட பரணிக்குமார் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மனிதனுக்கும் விலங்குக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா சிலர் சொல்லுவாங்க, மனுஷனுக்கு ரெண்டு காலு, விலங்குகளுக்கு நாலு காலுன்னு. சிலர் சொல்லுவாங்க, மனிதனுக்கு ஆறு அறிவு, விலங்குகளுக்கு ஐந்தறிவு. ரெண்டுமே சரியான விளக்கம்தான். ஒருவரை ஒருவர் முத முதல்ல சந்திக்கும் போதும் அறிமுகப்படுத்தும் போதும் வணக்கம் சொல்லும் முறை இருக்கு. ஆனால் இந்த முறை நாட்டுக்கு நாடு வேறுபடுது. ஐரோப்பாவில் ரெண்டு பேர் சந்திக்க வாய்ப்பு கிடைத்தால் தலை தாழ்த்தி தொப்பியை தூக்கி கை குலுக்கி வணக்கம் சொல்கிறாங்க. சில இடங்களில் முத்தமிடும் பழக்கமும் இருக்கு. முதன் முதலாக ஓர் ஆங்கிலேயர் நமக்கு அறிமுகப்படுத்தப்பட்டால் how do you two, எப்படி இருக்கீங்கன்னு விசாரிக்கிறாங்க. நல்லா பழகின பிறகு தான் how are you, நல்லா இருக்கீங்களான்னு கேட்பாங்களாம். பெண்களை பார்க்க வாய்ப்பு கிடைச்சதுன்னா சிறு நகையோடு தலை தொப்பியை உயர்த்தி மரியாதை செலுத்துகிறாங்க. ஆண்கள்னா ஹலோன்னு கை குலுக்கவும் செய்கிறாங்க. ஆனால் பரணிக்குமார் சார், நம்ம நாட்டில் தான் பெரும்பாலும் ரெண்டு கைகளை குவித்து புன்னகையோட முக மலர்ச்சியோட வணக்கம் சொல்லுவோம். இந்த பாரம்பரிய வரவேற்பு முறையில் இப்பப்ப நாமளும் நிறைய மாற்றங்களை பார்க்குறோம். மேற்கத்திய கலாச்சாரங்கள் உள்ள நுழைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் தேவையா தேவையில்லையான்னு விவாதம் செய்கிற நேரம் இல்லை இது. ஏன்னா இந்த ஆறறிவு ஐந்தறிவு வித்தியாசப்படுத்துகிறோமே, அது நினைவுக்கு வருது. பல பேர் பார்க்கும்போது ஹலோன்றாங்க, வணக்கம் சொல்கிறாங்க அலுவலகத்தில், பொது இடங்களில். ஆனால் சிலர் தெரிஞ்சவங்க, முகம் பழகினவங்க பார்த்துட்டு பார்க்காம போகிறாங்க. நேருக்கு நேர் பார்த்துட்டும் தெரியாத மாதிரி போகிறாங்களே. நாம் எந்த அறிவில் வைக்கிறது இவங்களை? மனிதன் என்ற இனம் தன்னுக்கிட்ட இருக்கிறத, அது பொருளாக இருக்கலாம், மரியாதையாக இருக்கலாம், மற்றவர்களுக்கு கொடுத்து வாங்கும் இனம். ஊத்துல தண்ணி இறைக்க இறைக்கத்தான் ஊறும். ரத்தம் கூட கொடுக்க கொடுக்கத்தான் உடம்புல உற்பத்தி ஆகும். இப்போ பரணிக்குமார் சார், எங்கே பார்த்தாலும் ஆடுதுறை நெல் ரகங்கள், கோயமுத்தூர் நெல் ரகங்கள், ஐஆர் ரகங்களை விவசாயிகள் சாகுபடி செய்கிறாங்க, அதிக விளைச்சல் எடுக்கிறாங்க. இந்த நெல் ரகங்களின் விதைகளை நாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்து பகிர்ந்துக்கிறோம். கிடைக்கலன்னா வேளாண் விரிவாக்க மையங்கள், வேளாண்மை ஆராய்ச்சி நிலையங்களுக்கு போய் வாங்கிக்கிறோம். இது சாதாரணமாக நடைபெறுவது தான். இதையும் தாண்டி இன்னொன்று நடைபெறணும். நமது பாரம்பரிய நெல் ரகங்கள் இருக்கு, அவற்றை நிறைய பேர் சேமித்து வச்சிருக்கல.
சில பேர்ட்ட தான் இருக்கு. அந்த நெல் விதைகளையும் கொடுத்து வாங்கணும். மாப்பிள்ளை சம்பா, குழியடிச்சான், நீலன் சம்பா, கிச்சலி சம்பா, கவுனி, அறுபதாம் குருவை, கருங்குருவை, குடவாழை, இலுப்பப்பூ சம்பா, பொடிச்சம்பா, மணக்கத்தை, இப்படி இந்த பட்டியல் நீளுது. இந்த பாரம்பரிய நெல் ரகங்களின் விதைகளையும் கொடுத்து வாங்கணும். வாங்குவோமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.